அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் புதுசாக பிரசவமான இளம் பெண்களும் சின்ன குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய பெண்களும் சாப்பிட வேண்டிய ஒரு கத்திரிக்காய் பூண்டு பொரியல் எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு நான் 2 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதை மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கணும். ஒரு கட்டி பூண்டு எடுத்ததற்க அதை உரித்து எடுத்துக்கிட்டேன். நாட்டு பூண்டு சேர்க்குறது ரொம்பவே உடம்புக்கு நல்லது, சுவையும் நல்லாயிருக்கும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்து கொதிக்க விடணும். இதுக்கு வந்து நான் காரம் எதுவுமே சேர்க்கலை. ஏன்னா பிரசவித்த பெண்களுக்கு வயிற்று புண் இருக்குன்றதால இதில் வந்து நான் காரம் எதுவும் சேர்த்துக்கல. நல்லா கொதித்ததும் இதில் வந்து உரித்து வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துருக்கேன். அப்புறம் அரிஞ்சு வச்சுருக்கிற இந்த கத்திரிக்காயும் சேர்த்துருக்குறேன். மிதமான தீயில் அது வந்து வேக விடுறேன். அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது, மிதமான அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். மிதமான தீயில் நல்லா வெந்து எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா உதிரி நல்லா வெந்திருக்குது. இது கூட வந்து பருப்பு நீங்கள் வந்து குக்கர்லேயே வச்சா கூட ரொம்ப குழையாமல் இதே மாதிரி உதிரி உதிராக இருக்கிற மாதிரி பருப்பை வந்து எடுத்துக்கணும். அப்புறம் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். ஒரு வாணலில் சும்மா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போதும். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அதில் மிளகாய், ஒரு மிளகாய், இந்த மிளகாய் மட்டும்தான் இதுக்கு காரம். அதனால் ஒரு மிளகாய், சப்போஸ் உங்களுக்கு கூட அதிகமாக காரம் தேவைப்பட்டதுன்னா 2 மிளகாயை கூட போட்டுக்கலாம். போட்டு கிள்ளி போட்டுட்டு ஒரு கருவேப்பிலை சேர்த்து இதை தாளிக்கணும். தாளிச்சிட்டு அதில் நம்ம வெந்து எடுத்து வச்சுருக்கிற கத்திரிக்காய் பூண்டு கலவையை வந்து போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். அதாவது தண்ணி ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இதில் வந்து வேகமாக நீங்கள் வேறு எந்த பொருளும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தண்ணி வந்து சுண்டி குழஞ்சி வரணும், அது மட்டும்தான் முக்கியம். நம்ம உதிரி உதிராக வச்சுருக்கிற பருப்பை வந்து கொஞ்சம் வதங்கினதும் சேர்த்துக்கணும். சேர்த்து இது எல்லாமே வந்து மிதமான தீயில தான் நம்ம வதக்கி எடுக்கணும். தீயை வந்து பெரிய அடுப்பில் வச்சோம்னாக்க கருகி போயிடும். சிம்மில் வச்சு வதக்கி எடுங்க. இதுதான் வந்து உங்களுக்கு சரியான பதம். இது தண்ணி சுண்டி நல்லா இது மாதிரி வதங்கி வந்ததும் மறுபடியும் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தேவைப்பட்டதுன்னா வாசனை பிடிக்குன்னா கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம். போட்டு பெரட்டி எடுத்துக்கணுங்க. அவ்வளோதான், சுவையான கத்திரிக்காய் பூண்டு பொரியல் ரெடி. இதுக்கு காரம் வந்து அதிகமாக இல்லை, அதனால் இது வயிற்று புண்களை ஆற்றும். இந்த கத்திரிக்காய் பூண்டு சேர்க்குறதால இளம் தாய்மார்களுக்கு பால் சுரப்பும் நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம பொரியலாக தொட்டுட்டு சாப்பிடலாம். இல்லைன்னா சாதத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி குழைய பிசைஞ்சும் சாப்பிடலாம். குறிப்பாக பிரசவித்த பெண்களுக்கு இது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இந்த முறையில் நமது பாரம்பரியமான கத்தரிக்காய் பூண்டு பொரியலை செஞ்சு சாப்பிட்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.